ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 447. ஓம் த்ரியாம யோக நிஷ்டாத்ம தசதிக் பக்த பாலகாய நமக. இரவில் 3 யாமங்களிலும் ஜபயோகத்தில் ஈடுபட்டு விழிப்புடன் இருந்து 10 திசைகளிலும் உள்ள பக்தர்களை காப்பவருக்கு நமஸ்காரம். பாபா தூக்கத்தை வென்றவர். மசூதியில் தங்க ஆரம்பித்த காலத்தில் பாபா இரவு முழுவதும் பஜனை செய்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. 1914ஆம் ஆண்டு ஸ்ரீ ரேகே அவர்கள் ஸ்ரீ அவஸ்தி என்ற பக்தருடன் இந்தூரிலிருந்து சீரடிக்கு ரயிலில் பிரயாணம் செய்து வந்தார். இரவு முழுவதும் ரேகே கீர்த்தனைகள் பல பாடி பஜனை செய்து கொண்டே வந்தார். மறுநாள் அவர் சீரடிக்கு வந்தபோது பாபா மசூதியில் இருந்தவர்களிடம், இவன் இரவு முழுவதும் தூங்கவிடவில்லை, என் படுக்கையை சுற்றி பாபா பாபா என்று சத்தம் என கூறினார். பாபா எப்போதும் விழிப்புடன் இருப்பதை இதை உணர்த்துகிறது. பாபா இரவுகள் முழுவதும் தாமே பல பாடல்களை பாடுவார், கால்களில் கஜ்ஜையை கட்டிக்கொண்டு ஆடி பாடுவார் என்றெல்லாம் ஸ்ரீ ரேகே அவர்கள் கூறியுள்ளார்கள். மகள்சாபதியுடன் இரவில் படுத்திருந்த போது பாபா தூங்காமல் தியானம் செய்து கொண்டிருந்தது அறிந்ததே. என்ன செய்வது, நான் எப்போதும் விழிப்புடன் இருந்து என் பக்தர்களின் நலன்களை கவனிக்க வேண்டியுள்ளது என பாபா ஒரு முறை கூறியுள்ளார். ஸ்லோகம் 448. ஓம் த்ரிவர்க்க மோக்ஷ சந்தாத்ரே நமக. தர்மம், அர்த்தம், மோட்சம் ஆகிய மூன்றையும் அளிப்பவருக்கு நமஸ்காரம். பாபா பல பக்தர்களுக்கு தர்மத்தை போதித்து அவர்கள் அதன் மூலம் ஒரு நேர்மையான தூய்மையான வாழ்க்கை நடத்த உதவி உள்ளார். மனம் தூய்மை பெற பலருக்கும் நாம ஜபம், பஜனை, தியானம், புராண பாராயணங்கள் போன்ற சாதனங்களை அவரவர் தகுதிக்கேற்ப கையாள உபதேசித்து உள்ளார். பலருக்கு அர்த்தம் அல்லது பொருள், அதாவது உயிர் வாழ குடும்பம் நடத்த தேவையானவை கிடைக்கச் செய்து அருளி இருக்கிறார். பாபாவின் கருத்து உடல் அழியக்கூடியது, ஆயினும் அது உள்ளவரை செல்வமும் ஒரு அளவுக்கு தேவையே. தேக ஆரோக்கியத்திற்கு பித்தம் ஒரு அளவு அவசியம் அல்லவா என்பது போல சம்சார சூழலிலிருந்து விடுபட்டு நல்ல கதி அடைய வேண்டும் அல்லது மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று அவரை அண்டி வந்த பக்தர்களுக்கு இந்த இலக்கை அடையும் வழியை காட்டி அருள் புரிந்துள்ளார். பாபா இவ்வாறாக ஒவ்வொரு பக்தனுடைய தகுதிக்கு ஏற்றவாறு மூன்று வித பலன்களையும் அளித்துள்ளார்.
ஸ்லோகம் 449. ஓம் திரிபுடீரகிதஸ்திதாய நமக. அறிவது, அறிபவர், அறியப்பட வேண்டியது என்ற மூன்றிலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். அறிவது என்பது ஞானம், அறிபவர் என்பது சாதகன் அல்லது ஞானத்தை பெற விரும்புபவன், அறியப்பட வேண்டியது பரமாத்ம தத்துவம் அல்லது ஆத்மானுபவம் பெறுவது. தமது குருவின் அருளால் பாபா ஆத்மானுபவம் எனும் உயரிய இலக்கை இளம் வயதிலேயே அடைந்து விட்டார். ஆனாலும் மனித குலத்துக்கு நல் வழிகாட்டி பலதரப்பட்ட மக்களும் பரஸ்பரம் அன்பு காட்டி வெறுப்பை அறவே தவிர்த்து கூடி வாழ்ந்து எங்கும் சாந்தி நிலவச் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் பாபா சீரடி என்ற குக்கிராமத்தில் தங்கி தமது ஒளி உலகம் முழுவதும் வீசச் செய்தார். ஞானமே வடிவான பாபா தகுதியானவர்களுக்கு ஞானத்தை அளிக்க வல்ல சாயி அறிவது, அறிபவர், அறியப்பட வேண்டியது என்ற மூன்றிலிருந்தும் விடுபட்டவராகிறார் நம் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.